வணக்கம், உங்கள் பெட்டர் மார்க்ஸ் லைட். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசேஜ் ஒயரிங்காக தான் வந்திருக்கோம். ஸோ இந்த இடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் இருக்கா தாதகாப்பட்டி. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ளோருமே ஒர்க்கிங் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் முடிச்சிட்டோம். ஒயரிங் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேசேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் இருக்குது. பேசேஜ் ஒயரிங்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்திருக்கோம். அதே மாதிரி மூணு ஃப்ளோர்லையும் பார்த்தீங்கன்னா இன்கமிங் லைன் எல்லாமே இழுக்கணும். இன்கமிங் ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துருக்கோம். ஸோ இன்கமிங் லிஸ்ட் எல்லாமே கேட்டிருந்தாங்க, லிஸ்ட் எல்லாமே கொடுத்துட்டோம். இன்கமிங் ஒயர் இன்றைக்கி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பேசேஜ் லைன் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி தான் இன்றைக்கி பேசேஜ் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண வந்திருக்கோம். மூணு ஃப்ளோருக்குமே பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் கேபிள் தான் யூஸ் பண்ணணும். ஆர்ஆர் கேபிளே வந்து ப்ராஜெக்ட் கையில் ப்ராஜெக்ட் கையில் வந்து எஃப்ஆர் மாடல். எஃப்ஆரில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டர் தான். அதேமாதிரி சரி பேசேஜையும் ஒயருக்குலாம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்சுலேஷன் டேப்லாம் என்ன கம்பெனி வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்டர் தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா ஒண்டர் கம்பெனி வந்து கொஞ்சம் இன்சுலேஷன் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒண்டர் தான் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். சரி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லா லைனும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். க்ளீன் பண்ணிட்டு அடுத்து ஒயருக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இந்த மூணு ஃப்ளோர்லையும் பார்த்தீங்கன்னா ஒயரிங் எல்லாமே டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு வீடு, எட்டு வீடுக்குமே அவுட் கோயிங் ஒயரிங் எல்லாமே டோட்டலாக முடிச்சிட்டோம். பெண்டிங் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இன்கமிங் மட்டும் தான் இழுக்கணும். ஃப்ளோரிங் டைல்ஸ் எல்லாம் போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஃப்ளோரிங் டைல்ஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இன்கமிங் லைன் எல்லாமே இழுத்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி லிஸ்ட் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி லிஸ்ட் எல்லாமே இன்றைக்கி வாங்கி வந்துறேன்னு சொல்லியிருந்தாங்க. மூணு ஃப்ளோர்லையும் பார்த்தீங்கன்னா அந்த பேசேஜ் லைன் எல்லாமே இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பேசேஜ் ஒர்க் எல்லாமே இன்றைக்கி டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவோம். நாளைக்கு இன்கமிங் ஒயர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் better marks light. Thank you friends.